மாத்தளை பிரதேசம் அப்படிங்கிறது உல்லாச பயணிகள் வருகை தருகின்ற முக்கியமான ஒரு இடம். வெளிநாட்டு உல்லாச பயணிகளும் அதிகமாக வராங்க. எனவே இந்த வெளிநாட்டு அந்நிய செலவாணியை இங்கே கொண்டு வரதுக்கு பல முயற்சிகளை நம்ம மேற்கொள்கிறோம். அதில் ஒன்று தான் இந்த சிறு கைத்தொழில் அல்லது குடிசை கைத்தொழில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதில் இந்த அலங்கார பொருட்கள் விற்பனைங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. நமது நாட்டுக்கே உரிய பல கலை கலாசாரங்கள் இருக்கிற மாதிரி இந்த அலங்கார பொருட்களும் முக்கியமானது. அவ்வகையான ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். என்ன இடம் பார்ப்போம். ஐயா மொனாத கரன்.
මේ පොල්කටු වලින් ස්වයං රැකියාවක් විදියට කරනවා පොල්කටු වස්ත්‍ර නිෂ්පාදන.
ආහා
ඒවා තමයි කර කර හිටියේ.
අපිට එහෙනම් අදලා පෙන්වන්නත් පුළුවන් නේ.
ආ පුළුවන්. අද අද හිටියෙත් මේ ගුරුලෙත්තුවකට හදන කැටයක් මේ.
ஆஹா. இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த தேங்காய் அதில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் கழிவுப் பொருட்கள்லேருந்து எப்படி அலங்கார பொருட்களை செய்கிறது அப்படின்னு சொல்லி அதில் வந்து இந்த தேங்காயை வந்து ஒரு முக்கியமான மூலப்பொருளாக பயன்படுத்தி தான் அவர் இந்த நிறைய அலங்கார பொருட்கள் செய்கிறாரு. குருவிக்கூடுகள் ரொம்ப அழகானது குருவிக்கூடுகள். அது போல தான் இந்த டீ கப் தேநீர் கோப்பைகள் செய்கிறார். அதே போல் கரண்டி, அது மாத்திரம் இல்லாமல் கீ டெக், அது மாத்திரம் மாலைகளுக்கு போடுற சின்ன சின்ன உருவங்கள் லட்சணைகள் எல்லாமே செஞ்சுருக்கிறாராம். எனவே அவர் எப்படி செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு மிச்ச நேரம் ஒரு டவுட்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால், அந்த தேங்காயெல்லாம் முழுசாகவே இருக்குது. நம்ம ஒரு தேங்காய் எப்படியுமே ரெண்டாக உடைப்போம். ஆனால் அவர் முழு தேங்காயை வச்சு எப்படி செய்கிறாரு, அதை எங்கே வாங்குறாரு, அந்த விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தேங்காய் சிரட்டையை நான் பொலிஷ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன். இருந்தாலும் இந்த மணற்கடதாசினால் அதை செஞ்சுக்க முடியல. ஏற்கனவே பொலிஷ் பண்ண இடம் ஒன்று இருக்குது பாருங்கள், எவ்வளோ பொலிஷாக இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட எட்டு மணற்கடதாசிகள் இதற்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி தேய்ச்சாதான் இந்த பொலிஷ்னஸ் வருமா. இப்போ நான் தேய்ச்சது ஒரு மணற்கடதாசியில் இருந்தாலும் கூட அதில் ஒரு பொலிஷன் வரல. ஆனால் ஓரளவு அது ஒரு லெவலுக்கு வந்திருக்குது. ஆகவே இது ஒரு பெரிய ஒரு வேலை. குறிப்பாக இந்த தெங்கு முடிவு பொருட்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம இந்த தெங்கு கொண்டு தயாரிக்கப்படுகின்ற பொருட்கள் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதுபோல தான் ஏனைய பிரதேசங்களையும் இவ்வகையான வேலைகளை செய்கிறாங்க. குறிப்பாக சிங்கள மக்கள், அதாவது சகோதர மக்கள் மத்தியில் இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா இருக்குது. இங்கனைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கலாம் எவ்வளவு அழகான அலங்கார பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம இந்த உப்பு போட்டு வைக்கிறதுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு பாத்திரம் அல்லது ஒரு கலவைன்னு சொல்லி சொல்லலாம். அதுபோலவே இது ஒரு பாட்டில் ஸ்டைலில் செஞ்சுருக்கிறாங்க. இரண்டு தேங்காய்கள் கொண்டு தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு வகையான ஒட்டி தான் இதை செஞ்சுருக்காங்க. இது ஒரு வேறு தேங்காய், இது ஒரு வேறு தேங்காவாக பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு சிறிய வகையான தேங்காயை கொண்டு தான் செஞ்சுருக்கிறாங்க. அதுபோல் இன்னும் பல பொருட்கள் இருக்குது. இந்த நம்ம தேநீருக்காக வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்துட்டாங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் கப்ஸ் தான் நிறைய யூஸ் பண்ணுறோம். ஆனால் அப்படி இல்லை, அதை விடவும் ஆரோக்கியமானது இது. இது இலகுவில் இத்தும் போகாது, நல்ல உறுதி கொண்டது, அது போல் ஆரோக்கியமானதும் கூட. எனவே அதோ மாதிரி ஒரு இது நம்ம இது ஒரு ஒரு அலங்கார பொருள் வைன் கிளாஸ். குறிப்பாக நம்ம வெளிநாட்டு உல்லாச பயணிகள் இங்கே வாரனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக டிசைன் பண்ணப்பட்டதுன்னு சொல்லி சொல்லலாம். உள்ளுக்கும் பார்க்கலாம் நீங்கள், ரொம்ப அழகாக இருக்குது.
மிகவும் அற்புதமாக இருக்குது. எனக்கு கையில் பிடிக்கிறதுக்கும் ரொம்ப வசமாக இருக்குது. அதுபோல் இன்னும் ஒரு பொருள், இன்னொரு பாட்டில், நம்ம இது இந்த உண்மையான பாட்டிலையும் உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே கண்ணாடி குவளையும் தான் உங்களுக்கு அடியில் பார்க்கக்கூடிய தெரியுமா தெரியுமா இருக்கும். இந்த கண்ணாடி பாட்டிலுக்கு மேலே இந்த சிரட்டை துண்டுகளை வெட்டி வெட்டி ஒட்டியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இதை திரும்ப பொலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு நல்லாவே. இது ஒரு அமெரிக்காவுக்கு அனுப்புறதுக்காக ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருக்கிறாராம். எனவே இதன் விலை எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்கள் கணிக்கலாம். எனவே அதிக விலை கொண்டு வாங்கக்கூடிய பொருளாகத்தான் இதுக்கு இருக்குது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் பல அலங்கார பொருட்களையும் செஞ்சுருக்கிறாங்க. தான் உங்களுக்கு பார்க்கலாம். இதெல்லாம் இந்த கீடெக் அப்படின்னு சொல்கிற மாதிரி உருவங்கள். இது இலங்கைக்கு உரித்தான அந்த யானைகள். இது இது மையப்பற்றி இதை பார்த்தாலே ஸ்ரீலங்கா அப்படிங்கிறத நம்ம அடையாளப்படுத்திக்கலாம். அந்தளவு முக்கியத்துவமான சில விஷயங்களையும் செஞ்சுருக்கிறாங்க. எனவே இப்படி மிக முக்கியமான அலங்கார பொருட்கள்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது வியப்புக்குரிய விஷயமா தான் இருக்குது. குறிப்பாக நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், தேங்காய் அப்படிங்கிறப்ப நமக்கு இப்படி தான் தேங்காயை பார்த்துருக்கோம். இதுதானே நமக்கு ஒரு தேங்காய் கிட்டத்தட்ட இந்த இப்போ வந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு தான் ஒரு தேங்காய் சாதாரண வாங்கலாம். தொண்ணூறுரூவாய்க்கு தேங்காய் இருக்குது. இந்த மாதிரி சைஸில் ஒரு பெரிய அளவு சைஸில் தேங்காய் வாங்கணும்னு சொன்னால் மிக கூடிய விலைக்கு தான் வாங்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த மறு சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்காக தனியே கிட்டத்தட்ட ஐநூறு தேங்காய்க்கு மேலே வாங்குறாங்களாம். வாங்கிட்டு தான் இந்த மேற்பகுதியை வெட்டி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற தேங்காய்களை அப்படியே அவங்க கிடறி எடுக்கிறாங்க. எடுத்து இதுகளை காய வச்சு அதிலிருந்து எண்ணெய் தயாரிக்கிறாங்களாம். அதற்கு பின்னதாகத்தான் இந்த பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. பாருங்க எவ்வளவு சிக்கனமாக இந்த வேலையை செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வீடுகளையும் பார்க்கலாம். ஆரம்ப காலங்களெல்லாம் இந்த சிக்கனத்தை வெளிப்படுத்துறதுக்கு பல்வேறு வழிமுறைகளை கையாண்டிருப்பாங்க. எனவே இந்த தேங்காயும் இதையும் பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த பொலிஷன்ஸ் இறங்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப மெல்லிசாகவும் இருந்தாலும் கூட ரொம்ப அந்த எனக்கு கையில் அழுத்தி பிடிக்கிறப்ப கூட ரொம்ப உறுதியாக இருக்குது. எனவே இது ஒரு நம்ம சொப்பு அதெல்லாம் குடிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு கப். நம்ம நாடுகளில் இது பெருசாக புழக்கத்தில் இல்லாமல் கூட சர்வதேசத்தில் உள்ளவர்கள் இதை ரொம்பவுமே விரும்பி பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டீ கப், ஏதோ அடிக்கடி ஒரு நம்ம டீ குடிக்கிறது உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்ம பிளாஸ்டிக் கப்ஸ்களை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எனவே அது ஒரு சுகாதாரமான நடைமுறையும் இல்லை, அதே சந்தர்ப்பத்தில் சூழலுக்கு ஏற்புடையதும் இல்லை. எனவே அதனோடு இணைந்ததாக ஒரு ட்ரேயும் செஞ்சிருக்கிறாரு. மிக அழ அழகான ஒரு வடிவமைப்பாக இருக்கிறது. என் வீடுகளுக்கு வரப்பொழுது இவ்வகையான ஒரு அம்சம் வீட்டில் இருந்தால் அது நம் நாட்டு உற்பத்தி அப்படிங்கிற பெருமை அதோடு சேர்ந்து இது ஒரு நம் நாட்டு உற்பத்தியாளர்களை இந்த மாதிரி சிறு கைத்தொழில் அலங்கார பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்களுக்கு ஒரு ஊக்கமாகவும் அமையும். எனவே நீங்களும் மாத்தளை பிரதேசத்திற்கு வந்தால் இவங்ககிட்ட இது வகையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.